சென்ட் மேரி சுவரி மேல சடையமான்குளம் அடுத்த ரவுண்டுக்கு தயார் நிலையில் இருக்கும். சென்ட் மேரி சுவரி மேல சடையமான்குளம் உடனடியாக ஆடுகளத்திற்கு வரவும். ஊத்துல டீய ஊத்துல களக்காடு ஜே சென்ட் மேரி சுவரி மேல சடையமான்குளம் உடனடியாக ஆடுகளத்திற்கு வரவும்.
சிவகுமார்னே அம்பேர்
ஆ அம்பேருக்கு டீ கொடுங்கப்பா.
சிவகுமார்னே அம்பேருக்கு அம்பேருக்கு
கமிட்டி அம்பேருக்கு டீ கொடுங்க. சென்ட் மேரி சுவரி எங்க இருந்தாலும் உடனடியாக ஆடுகளத்தை நோக்கி வரவும். மேல சடையமங்கலம் உடனடியாக ஆடுகளத்தை நோக்கி வரவும். இது உங்களுக்கான இறுதி அழைப்பு. ஆ ரைடர் அவுட். ஒரு வெற்றி புள்ளி ஃபார் மேல உப்பூரணி. மேல உப்பூரணி அணிக்காக செஸ் நம்பர் ஆ மேலும் ஒரு வெற்றி வெற்றி புள்ளி, இரண்டு வெற்றி புள்ளி மேல உப்பூரணி. மேல உப்பூரணி அணிக்காக மேலும் இரண்டு வெற்றி புள்ளிகள். மெதுவா மெதுவா. மேல சடையமங்கலம் உடனடியாக ஆடுகளத்திற்கு வரும்.
Hello hello
மேல உப்பூரணி பத்து வெற்றி புள்ளிகள். களக்காடு ஜேசே இன்னும் வெற்றி கணக்கை தொடங்கவில்லை.
Subin
Raider down.
நாங்கள்
அறிந்தறியாமல் செய்வதெல்லாம் ஐயா பொறுக்கும், ஐயா பொறுத்து.
தேர்ட் ரைடு, தேர்ட் ரைடு தான்ப்பா, ஒழுங்கா. ஆ ஆ தொட்டு பார். மேலும் ஒரு வெற்றி புள்ளி மேல உப்பூரணிக்கு. சென்ட் மேரி சுவரி மேல சடையமங்கலம்.
ஹலோ.
உடனடியாக ஆடுகளத்திற்கு வரும்.
ஹலோ. ஹலோ.
சென்ட் மேரி சுவரி மேல சடையமங்கலம் உடனடியாக ஆடுகளத்திற்கு வரும்.
ஒன்று களக்காடு ஜே ஜே ஒரு வெற்றி புள்ளி.
மெதுவா மெதுவா. இரண்டு வெற்றி புள்ளிகள் மேல உப்பூரணி அணிக்கு. மேலும் இரண்டு வெற்றி புள்ளிகள். ஹலோ ஹலோ மெதுவா மெதுவா மெதுவா. மேல உப்பூரணி பதினாறு வெற்றி புள்ளிகள், ஒரு வெற்றி புள்ளி.
லைன் நம்பர் சிவகுமாரனே.
கடைசி பத்து நிமிஷமா உங்களுக்கு அழைப்பு கொடுத்துட்டே இருக்கோம். உடனடியாக அடுத்து வரவும்.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி களக்காடு ஜே ஜே அணிக்கு.
ஏய் எடுக்கனா ஒழுங்கா எடுல.
அடுத்த ஆட்டத்திற்கான அணிகள் சென்ட் மேரிஸ் உவரி மற்றும் மேல சடையமங்கலம் உடனடியாக ஆடுகளத்தை நோக்கி வரவும்.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
தக்காளி ஆடு.
மேல உப்பூரணி வெற்றி புள்ளிகள் இருபத்தொன்னு. களக்காடு ஜே ஜே
ஏய் போட்டு போடு.
இரண்டு இரண்டு வெற்றி புள்ளிகள்.
ஏய் ஒரு ரிலீஸ் இல்ல.
அடுத்த ஆட்டத்திற்கான அணிகள் சென்ட் மேரி சுவரி மற்றும் மேல சடையமங்கலம் உடனடியாக ஆடுகளத்தை நோக்கி வரவும். அதிக நேரம் அழைப்பு கொடுத்தாச்சு, என்ன அணிகள் வந்த மாதிரி இல்லை, டைம் இல்லை, கொஞ்சம் சீக்கிரமா வாங்க. மூன்று வெற்றி புள்ளிகள் களக்காடு ஜே ஜே அணிக்கு மூன்று வெற்றி புள்ளிகள்.
கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
ஐயா உண்டு. தொட்டு பாரு. செஸ் நம்பர் லெவன் இப்படி
ஒரு பாயிண்ட் எடுக்கல.
மேல உப்பூரணி இருபத்தி மூணு, களக்காடு ஜே ஜே ஐந்து வெற்றி புள்ளிகள். அபாரமான ஆட்டம். ஆ கடுகு கடுகு
ஏய் தக்காளி தக்காளி அண்ணா.
சென்ட் மேரி சுவரி மேல சடையமங்கலம். அதனைத் தொடர்ந்து காவை ஜி கே சி ஆவரந்தலை. அதனைத் தொடர்ந்து Pothayadi Vikrant Valliyur A D Y F V P Nanguneri. அதனைத் தொடர்ந்து கோசல்ராம் நகர் காவை அழகி நம்பியாபுரம். அதனைத் தொடர்ந்து செட்டிகுளம் ஏ கே பிரதர்ஸ் சென்ட் ஜோசப் பறக்கும் படை பானாங்குளம்.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
அனைத்து அணிகளும் தயார் நிலையில் இருக்கவும்.
சிவகுமார் மாமா அழைப்பு வந்திருக்க. அப்ப நாங்கெல்லாம் வெட்டி பயலுலா? எங்க மானத்தை வாங்க.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
இதனைத் தொடர்ந்து சென்ட் மேரி சுவாரி மேல சடையமங்கலம் உடனடியாக ஆடுகளத்திற்கு வரவும். இது உங்களுக்கான கடைசி அழைப்பு. மேலும் ஒரு புள்ளி. கபடி போட்டிக்கான முதல் பரிசு வழங்குபவர் படித்துறை நாடார்ஸ். Chest number one. மீண்டும் தம்பி சிட்டு. செஸ் நம்பர் எட்டு. தொட்டு பார். ஆ, மேலும் ஒரு வெற்றி புள்ளி. மேல உப்பு.